10,000 கவிதை முத்தாக தந்த சத்தான கம்பனுக்கு வித்தாகவில்லை என்று பாடு. சீதை நடையழகும் ஸ்ரீராமன் தோளழகும் போதை தருமென்று சொல்லி என்னை போட்டான் மதுக்குடத்தில் அள்ளி. அண்ணன் தம்பியரோடு நாலாகி ஐந்தாகி ஆறேழு ஆனவிதம் கூறி என் மூளைதனில் ஆண்டான் என் மூளைதனில் ஏறி. காலமெனும் ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும் சாகாது கம்பனவன் பாட்டு, அது தலைமுறைக்கும் எழுதி வைத்த சீட்டு என்று கவியரசர் கூறிய மொழியை வணங்கி சேலம் கம்பன் கழகத்தின் கம்பன் விழாவினை பொன்விழா தாண்டி 52ஆம் ஆண்டை மிக சீரோடும் சிறப்போடும் கொண்டாடி வரும் சேலம் கம்பன் கழகத்தை சார்ந்த சான்றோர் பெருமக்களையும் கம்பனை போற்றி பாடுவதற்காக வருகை தந்திருக்கும் எங்கள் கவியருவி காதரையா அவர்களையும் இரு அணியிலும் வாதிடுவதற்காக வந்திருக்கும் சகோதர சகோதரிகளையும் பார்வையாளர் பெருமக்களாகிய சேலம் வாழ் தமிழ் சொந்தங்களையும் வணங்கி மகிழ்கின்றேன். நடுவர் அவர்களே, கம்பன் பெரிதும் வழிகாட்டியது வீட்டுக்கா நாட்டுக்கான்னு ஒரு அருமையான தலைப்பு. எனக்கு முன்னால் பேசிய என் அன்பு சகோதரர் மாது அவர்கள் வந்து பேசும்போது எனக்கு வீட்டுல இருந்து அவர் படிச்சுட்டு வந்து பேசின மாதிரி தோணல, பாத்திரம் கழுவிட்டு வந்து பேசின மாதிரி இருந்தது. ஏன்னா அண்டா குண்டான்னு உருட்டினார்ல,
ஓஹோ, அது நல்ல வேளை வீட்டுல இருந்து உருட்டினாருன்னு சொல்லாம விட்டீங்க.
அண்டா குண்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு நடுவர் அவர்களே.
ஆமா, ஒரே ஒரு சந்தேகம், ராமாயணத்துல இருக்கிறத பூரா பாத்திரம் தானே?
ஆமா, பாத்திரம் தான்.
அத பாத்திரம் சொல்ற பொழுது அவன் அண்டாவை நீங்க ஏமா ஏத்துக்கிட கூடாது?
அந்த பாத்திரத்தை விளக்குனார்னு வச்சுக்கலாம்.
சரி,
இப்ப கேள்வி என்னங்கய்யா கேட்டிருக்கு இதுல, கம்பன் பெரிதும் வழிகாட்டியது வீட்டுக்கா நாட்டுக்கான்னு கேட்டிருக்கே தவிர கம்பன் எதை பெரிதாக பேசினான், வீட்டையா நாட்டையான்னு கேட்கல. எது பெருசுங்கிறது கேள்வி கிடையாது, யாருக்கு வழிகாட்டி இருக்கிறார் அப்படிங்கறதுதான் கேள்வி.
அதை நீங்க கவனமா பேசணும். எது பெருசுங்கிறதுல என்ன சின்னதா வீடு இருக்கக்கூடாதுங்கிறதா நாம கவனத்துல கொள்ள வேண்டிய ஒன்று.
நடுவர் அவர்களே, அவ்வளவு அழகான விஷயங்களை பற்றி இங்க பேச வந்திருக்கோம். ரொம்ப அருமையா பேசினார் நடுவர் அவர்களே. சுவாமி விவேகானந்தர் சொல்கின்றார், உலக இலக்கியங்கள் எல்லாவற்றிலும் பார்த்தால் ராமனை போல ஒரு கதாபாத்திரத்தை பார்க்க முடியும், ஆனால் சீதையை போல ஒரு பாத்திரத்தை எந்த இடத்திலும் எந்த இலக்கியத்திலும் பார்க்க முடியாது என்று சொல்கின்றார். என்றால் ராமாயணம் சீதை என்ற அந்த வீட்டுக்கு வழிகாட்டக்கூடிய இலக்கியமாகத்தான் தெரிகின்றது. பொதுவா வீட்டுல யார்ட்டையாவது பெரியவங்ககிட்ட கேட்போமே, ஒரு நிகழ்வுக்கு வந்திருக்காங்க, கம்பன் விழாவுக்கு வந்திருக்காங்கன்னா, ஏங்க ஐயா நீங்க மட்டும்தான் வந்திருக்கீங்களா, வீட்டுல வரலையான்னு கேட்போம். வீட்டுலன்னா யார சொல்றோம்? வீடையா தூக்கிட்டு வர சொன்னோம்? வீட்டுல அப்படின்னாலே வீட்டுல இருக்கிற மனைவி கூட வரலையான்னு அர்த்தமா இருக்கும்.
அதனாலதாம்மா அதை மனைவி அப்படின்னு மனை அப்படின்னு வச்சிருக்கிறதுக்கு காரணமே அதுதான்.
ஆமா, அதுதான். அதனால அந்த வீட்டை அப்படின்னாலே வீட்டுல இருக்கிற பெண்களை, பொதுவாக பெண்கள் எப்படி வாழ வேண்டும், எப்படி இருந்தால் அந்த வீடு சிறக்கும் என்று அற்புதமாக வழிகாட்டுவதுதான் கம்பராமாயணத்தின் சிறப்புன்னு சொல்லலாம். நடுவர் அவர்களே, ரொம்ப அழகா பாருங்களேன். சீதையை பற்றி பேசுகின்ற போது துளசிதாசர் ரொம்ப அழகா சொல்றார். சீதையை சொல்லும் போது துளசிதாசர் சொல்றார் என்னவா, சீதை ராமனின் நிழல் என சொல்கின்றார்.
சீதை
சீதையை ராமனின் நிழல் என்று துளசிதாசர் சொல்கின்றாராம். இப்ப யோசிச்சு பாருங்களேன், காலையில நிழல் நமக்கு பின்னால இருக்கும், மத்தியான நேரத்துல நமக்கு இணையா இருக்கும், மாலை நேரத்துல நமக்கு முன்னால விழும். இதான அந்த நிழலினுடைய இயல்பு. அதை போல சீதை என்பவள் அயோத்தியில் இருக்கும் போது ராமனுக்கு பின்னால் நின்றாள். காட்டுக்கு வனவாசத்துக்கு வரும்போது ராமனோடு உடன் உறைந்தாள். இலங்கையில் ராமனுக்கு முன்னால் சென்று இலங்கையில் ராவண வதம் முடிப்பதற்கு காரணமாக நின்றாள் என்றால் ஒரு பெண் எப்படி இருக்க வேண்டும் என்று வீட்டுக்கு வழிகாட்டும் காவியமாக கம்பராமாயணம் விளங்கி இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை இல்லையா? அதைத்தானே நம்ம பாரதி பாடினார். காதல் ஒருவனை கைப்பிடித்து அவன் காரியம் யாவிலும் கை கொடுக்கக்கூடியவளாக பெண்கள் இருக்க வேண்டும் என்ற வழிகாட்டுதலை அற்புதமாக கம்பராமாயணம் நமக்கு விளக்கி இருக்கிறது என்றுதான் நம்ம சொல்லணும். நடுவர் அவர்களே, ஒரு பெண்களை பொறுத்த வரைக்கும் பொதுவா பாருங்களேன், வீட்டுல கணவன் ஏதாவது ஒரு தப்பு செஞ்சா ஒண்ணு பெருசா கூப்பாடு போட்டு வெளியே காட்டி அவன் குறைகளை பூரா சொல்லிடுவாங்க. இல்லைன்னா என்ன செய்வாங்க, அடுத்தவங்களுக்கு தெரியாம பெண்கள் கணவனின் குறையை அப்படியே மறைச்சிருவாங்க. ஆனால் சீதை தன் கணவன் எப்போதும் தன் கண்ணுக்கு உயர்ந்தவனாகவே மனைவிக்கு தெரிய வேண்டும் என்பதை எடுத்து காட்டுகின்ற பாத்திரமாக சீதை இருக்கிறாள்னு பாக்குறோம். நாளைக்கு பட்டாபிஷேகம்னு சொன்னாங்க, ஆனா நடக்கல இல்லையா? முதல் நாள் மந்திரி நாங்க, மறுநாள் எந்திரின்ட்டாங்க, ராமனுக்கு இல்ல. அப்படி இருக்கிற நேரத்துல ராமன் வருகிறார். வரும்போது சீதை பார்க்கிறா. கோசலைக்கு அந்த வித்தியாசம் தெரிஞ்சுது. குழைக்கின்ற கவரியின்றி வெண்கொற்ற குடையுமின்றி அவன் வரும்போதே பட்டாபிஷேகம் நடக்கவில்லை என்பது கோசலைக்கு தெரிந்தது. ஆனா சீதை அவனை பார்த்து பேசுகின்ற போது கேட்கின்றாள், பொலங்கலலோய் என்றுதான் ஆரம்பிக்கின்றாள். கணவனை பார்த்து பொன்னை உற்ற பொலன் கலநோய் புகழ் என்றுதான் ஆரம்பிக்கிறார். என்ன அர்த்தம்? பொன் போன்ற வீர கழல்களை அணிந்த அரசனே சொல் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அப்ப பட்டாபிஷேகம் நடக்கல வைக்கலங்கிற பத்தி அவளுக்கு கவலை இல்ல. அரசனாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சீதையின் கண்களுக்கு ராமன் எப்போதும் ராஜா ராமனாக பட்டாபிராமனாகத்தான் இருப்பான். ஒரு பெண் அப்படித்தான் தன் கணவனை எப்போதும் உயர்வாக பார்க்க வேண்டும் என்ற செய்தியை மிக சிறப்பாக கம்பராமாயணம் வீட்டுக்காக வழிகாட்டி இருக்கிறது. நடுவர் அவர்களே, கம்பராமாயணத்துக்குள்ளே வந்த ரெண்டு அவதாரத்தை தானே நம்ம இப்ப பார்த்தோம். நாட்டிய நாடகத்துல அந்த குழந்தைங்க அழகா ஆடி காட்டினாங்க. இந்த தசாவதாரமும் வந்தது இல்லையா? அதுல வாமன அவதாரம் எடுத்து வந்து அவர் மாபலியை அடக்கிய போதோ, நரசிம்ம அவதாரம் எடுத்து வந்து இரணியனை வதம் செய்த போதோ தேவி கூட வரல இல்லையா? தேவி வரல. ஆனால் ராவண வதம் முடிப்பதற்காக ராம அவதாரம் எடுத்து வந்த போது சீதையாகிய தேவி கூட வந்திருக்கிறாள் என்றால் வீட்டுக்கு வழிகாட்ட வேண்டும் என்பதால் தான் மனைவியோடு வர வைத்து இந்த காப்பியத்தை படைத்திருக்கிறார் கம்பர் இல்லைங்களா? நடுவர் அவர்களே,
நல்லா சொல்றாங்க. அதனாலதான் அவதாரம்னு வச்சிருக்கிறாங்க.
அவதாரம். ஆமா நடுவர் அவர்களே, அவதாரம் தான். நடுவர் அவர்களே, விருந்தோம்புதல் என்பது வீட்டில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பண்பாடு, சடங்கு இல்லையா? இதை வந்து ராமாயணத்துல பல இடங்கள்ல சொல்லி காட்டிட்டே வரார் கம்பர். சீதை இலங்கையில் அசோகவனத்தில் இருக்கும் போது கூட என் கணவர் சாப்பிடுறதுக்கு என்ன பண்றாரோன்னு நினைச்சு கவலைப்படுறான். எவ்வளவு ஒரு சாதாரண ஒன் பெண் போல அருந்தும் மெல்லடகு ஆறிட அருந்தும் என்று அழுங்கும், விருந்து கண்டபோது என்னூருமோ என விம்மும், மருந்தும் உண்டுகோல் யான் கொண்ட நோய்க்கென மயங்கும், இருந்த மாநிலம் செல்லரித்திடவும் ஆண்டெழாதாள்னு பாடுறார். அப்போ தன் கணவன் விருந்தினர்கள் வந்தால் உபசரிப்பதற்கு என்ன செய்வார் என தவிப்பாரே என ஒரு இல்லறத்தரசிக்குரிய பண்போடுதான் அங்கே சீதை விளங்குவதை பார்க்கிறோம். நாட்டுப்படலம் தானையா பாடுறாரு கம்பர். நாட்டுப்படலம்னு ஒண்ணு பாடினார். அந்த நாட்டுப்படலத்துல பாடும்போது கூட அவர் வீட்டுக்கான அறிவுரை சொல்றதை தான் நம்ம பார்க்கிறோம். வீட்டுல பெண்கள் எல்லாரும் எப்படி இருக்காங்களாம்? பெருந்தடங்கண் பிறை நுதலார்க்கெல்லாம் பொருந்து கல்வியும் செல்வமும் பூத்தலால் தினமும் நாடி வந்தவர்களுக்கு அவர்களுக்கு பொருளும் விருந்தும் அன்றி விளைவன யாவையேன்னு கேட்பார் கம்பர் இல்லையா? பெண்களுக்கு, அயோத்தியில இருக்கிற பெண்களுக்கு நல்ல கல்வியும் செல்வமும் இருப்பதால் அவர்கள் வீட்டுக்கு வர்றவங்களுக்கு, நாடி வந்தவங்களுக்கு பொன்னும் பொருளும் கொடுக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, விருந்தோம்பலும் செய்து பெருமை சேர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று நாட்டு படலம் பேசும்போது கூட வீட்டின் பெருமையை சொல்லித்தான் சொல்கின்றார். நடுவர் அவர்களே, நீங்க பேசும்போதே சொன்னீங்க, ஆரம்பிக்கும் போதே ரொம்ப அழகா சொன்னீங்க இல்லையா? ரொம்ப சிறப்பா ஐயா ஆரம்பிக்கும் போதே அழகா ஆரம்பிச்சாங்க. எப்படி? கம்பன் கருவூலத்தின் சாவியார் ஏவியார்னார் சொன்னார் இல்லையா? கம்பன் கருவூலத்தின் சாவியார் ஏவியார், அவருக்கு துணையார் அவர் தேவியார்னார்.
அப்போ தன் கணவன் கொடை கொடுப்பதையும் சமூக சேவை செய்வதையும் ஊக்குவிக்கின்ற கூடியவர்களாக வீட்டில் இருக்கக்கூடிய தேவி இருக்க வேண்டும் என்பதைத்தான். அப்படிப்பட்ட பெண்கள் இருப்பதால் அயோத்தி என்ற நாடு நன்றாக இருந்தது என்று சொல்கிறார் என்றால், வீடு சிறப்பாக இருந்தால்தான் நாடு சிறக்க முடியும் என்பதைத்தான் கம்பர் மீண்டும் மீண்டும் நமக்கு வலியுறுத்தி கொண்டு போகிறார் என்பதை மறந்துவிடக் கூடாது. நடுவர் அவர்களே, இவர் சொன்னார், நம்ம மாது அண்ணா பேசும்போது சொன்னார், 3 நாட்டை பத்தி பேசி இருக்கிறார், அயோத்தியை பற்றி, இலங்கையை பற்றி, கிஷ்கிந்தையை பற்றி, நாட்டை பத்தி தானே பேசி இருக்கிறார். நாட்டை பற்றி பேசினால் ஒரு அரசரையோ அமைச்சரையோ சேனாதிபதியோ வச்சு கதையை முடிச்சிருக்கணும். எதுக்கு எல்லாத்திலையும் குடும்பத்தை கொண்டு வர்றார்? எல்லாவற்றிலும் கணவன் மனைவி, தசரதன் அவன் தேவியர், ராமன் மனைவி, அந்த பக்கம் போனா கிஷ்கிந்தையில் வாலியும் தாரையும் சுக்ரீவனும் ருமையும், அதையும் தாண்டி இலங்கைக்கு போனா ராவணனும் அவன் மனைவி மண்டோதரியும் தானியமாலியும் என்று கணவன் மனைவியாக சகோதரர்களாக குடும்பத்தை காட்டிக்கொண்டே இருக்கிறார் என்றால், குடும்பம் கணவன் மனைவி என்ற அந்த தம்பதிகளும் சகோதரர்களும் சிறப்பாக இருந்தால்தான் அவர்களால் அரசியலை சிறப்பாக நடத்த முடியும் என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவதற்குத்தான் மிக சிறப்பாக இவர் கம்பர் வீட்டுக்கு வழிகாட்டி கொண்டே செல்கிறார் என்று சொல்ல வேண்டும். நடுவர் அவர்களே, பெண்கள்ல சில வகை உண்டு. சில பெண்கள் முழுமையாக தன் கணவனை தன்வயப்படுத்துவார்கள், தான் இஷ்டத்துக்கு ஆடணும்னு நினைப்பாங்க. அதான் கைகேயி இல்லையா? தன் இஷ்டப்படி ஆடணும், அவ்வளவு தனக்கு அடிமையாக கணவன் இருக்க வேண்டும் என நினைக்கிறது கைகேயி. சில பெண்கள் முழுக்க கணவனுக்கு அடிமையா இருப்பாங்க, அதான் கோசலை. ஆனால் சில பெண்கள் கணவன் சொல்லை கருத்தை சில சமயம் ஏற்பார்கள், சில சமயம் தன் கருத்தை ஏற்க வைப்பார்கள். அப்படி இருக்க வேண்டிய பெண்மைதான் நாட்டுக்கு நல்லது என்பதை வீட்டு மூலமாக உணர்த்துகிறார் கம்பர் இல்லையா? இதற்கு எடுத்துக்காட்டு யாருன்னா சீதை தான் இல்லையா? ராமன் வந்து சொல்றான், நீங்குவன் யான் நீ வருந்தலைன்னு சொல்றார். காட்டுக்கு போறேன் அப்படின்னு சொன்ன உடனே உன் பிரிவினும் சுடுமோ பெருங்காடு என்று உடனே கேட்கிறது சீதை. உன் பிரிவை விடையா எனக்கு துன்பம் தரக்கூடியது காடு இல்ல, வந்தேன்னா எல்லையற்ற இடர் தருவாய்ங்கிறான் ராமன். அப்போ நான் இல்லாம போனா நீ சந்தோஷமா இருப்ப. எப்படி கேக்குறாங்க, நம்ம பேசுற மாதிரியே இருக்கு. நான் இல்லாம போனா நீ சந்தோஷமா இருப்ப, அப்படித்தானே? இப்படி கேட்ட பிறகுதான் ராமன் கடைசியில் சீதையை தன்னோடு அழைத்து செல்ல துணிகிறார் என்றால், இப்படி தன் கருத்தை ஏற்க வைக்க வேண்டும், சில கருத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் தான் ஆண்டாள் நாச்சியார் பாடுகின்ற போது கண்ணனை பற்றி பெருமாளை பற்றி பேசுகின்ற போது சொல்கின்றாள், கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்று ஒரு வரி வரும். என்ன அர்த்தம்? பகைவரை வெல்லுகின்ற கோவிந்தனே என்று அவர் பெருமையை சொல்றது. அதற்கு வியாக்கியானம் எழுதுகின்ற பெரியவர்கள் சொல்கின்றார்கள், இதற்கு உள்பொருள் ஒண்ணு பார்க்கலாம். கூடாரை பகைவர்களை வெல்லும் கோவிந்தா அப்படின்னா தன் பக்தர்களிடம் தோற்று போகவும் செய்கின்ற கோவிந்தா என்று ஒரு அர்த்தம் உண்டா. பக்தர்களிடம் தோத்து போகணும் அன்பில்.
அதனாலதாம்மா கோவிந்தாங்க.
ஆமா, கோவிந்தாதான். அப்படி கணவன் மனைவி என்று இரண்டு பேர் இருந்தால் ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் ஜெயிப்பதற்கு பார்க்க கூடாது. ஒருத்தரிடம் ஒருத்தர் தோற்று போவதற்கு தயாராகும் போதுதான் அந்த இல்லறம் வெற்றி பெற முடியும் என்பதை கம்பர் தன்னுடைய பாடல்களின் மூலமாக வீட்டுக்கு விளக்கி இருக்கிறார் என்பதை மறந்து போய்விடக் கூடாது. நடுவர் அவர்களே, ஒரே ஒரு விஷயம் சொல்லி முடிச்சிடறேன். சகோதர பாசம், சகோதர பாசத்தை பற்றி, உறவுகளை பற்றி எங்க அணி தலைவர் அழகா சொன்னார். நல்லா இருக்கிற ஊரை விட்டுருவோம் ஐயா, அயோத்திய கூட விட்டுருவோம். இலங்கையில் அசுரர்கள் அரக்கர்கள் வாழக்கூடிய இலங்கையில் இருக்கிற சகோதரர்கள் எப்படி பாசத்தோடு இருக்கிறார்கள், எப்படி உருத்தோட இருக்கிறாங்கன்னு பாருங்க. தம்பியர் இன்றி மாண்டு கிடப்பனோ தமியன் மண்மேல்னு கேட்கிறார். விபீடணன் வந்து போர்க்களத்துல கும்பகர்ணனை கூப்பிடுறான், நீயாவது உயிரோட வாழணும், நீ இந்த அணிக்கு வந்துரு, அணி மாறிரு. அணி மாறுறதுக்கு கட்சி மாறுறதுக்கு கூப்பிடுறார் இல்லையா? கட்சி மாறுறது மட்டும் இல்ல, கட்சி மாறினா பதவி, அதுவும் அந்த காலத்துல இருந்திருக்கு இல்லையா? நீ வந்துட்டீன்னா இலங்கைக்கு உள்ள அரசாட்சியை உனக்கு தந்துடுறேன், எனக்கு சூட்டின அந்த முடியை உனக்கு சூட்டுகிறேன்னு சொல்லி ஆசை காட்டுறான். ஆனா அங்கே கும்பனிடம் நாடு ஜெயிக்கவில்லை, வீடுதான் ஜெயித்தது. அப்பதான் சொல்றான் கும்பகர்ணன், அரக்கனாக இருந்தாலும் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குபவனாக இருந்தாலும் அவன் வாய்க்குள் கண்டது போனாலும் அவன் வாயிலிருந்து வந்த சொற்கள் எல்லாம் கண்ணில் ஒத்தி கொள்ளும் சொற்களாக வந்தன என்பதுதான் முக்கியம். அழகா சொன்னா, தம்பியர் இல்லாம அண்ணன் மட்டும் மண்ணுல தனியா செத்து கிடந்தா நல்லாவா இருக்கும்? அதனால ஒருவருக்கு முன்னம் முடிதல் உண்டவருக்கு சிறப்பு அம்மானா. அவன்கிட்ட நான் கையில நீட்டி சாப்பிட்டு இருக்கேன், அதனால செஞ்சோற்று கடன் தீர்த்து அவனுக்கு முன்னால உயிரை விடுறதுதான் எனக்கு சிறப்பே தவிர எனக்கு உயிர் பிச்சைக்காக எங்க அண்ணனை விட்டுட்டு வரமாட்டேன். நான் பாருங்க, இந்த அண்ணன் தம்பி பாசத்தையும் பற்றையும் தான் வீட்டுக்காக கம்பர் சொல்லி சென்ற மிகப்பெரிய அறிவுரை. எந்த காரணத்துக்காகவும் தன் சகோதரர்களை விட்டு கொடுத்து விடக் கூடாது என்ற உயர்ந்த நோக்கத்தை மிக அற்புதமாக அந்த வீட்டுக்கே வழிகாட்டுவதாக கம்பர் போதித்திருக்கிறார். நடுவர் அவர்களே, நிறைவாக ஒன்றே ஒன்று, ஒன்றே ஒன்று. பொதுவா அன்னைக்கு வீட்டுக்குள்ள இருக்கிற பிரச்சனையில பெரிய பிரச்சனை என்னன்னா மாமியா மருமக பிரச்சனை தான் இல்லையா? எந்த வீட்லயும் அது இல்லாம இல்ல. ஆனா தங்களுக்கு ஆட்சியே இல்லை என்று ஆன பிறகும் கூட, காட்டுக்கு போன்னு விரட்டி விட்ட பிறகும் கூட, சீதை காட்டில் வந்து நிற்கும் போது திரும்பி போகிற சுமந்திரன்ட்ட சொல்லி விடுறாயா, நான் வளர்க்கிற பூவைக்கும் நாகனவாய் புல்லுக்கும் என் தங்கைகளை தண்ணீர் இறையெல்லாம் போட சொல்லு, என் அத்தைகளுக்கு என் வணக்கத்தை சொல்லுங்கிறான். என் மாமியார் தான் எனக்கு காரணம், அந்த அம்மா முகத்திலே நான் முழிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கணும். ஆனா சீதை சொல்கின்றாள், என் அத்தைக்கு என் வணக்கத்தை சொல் என்று சொல்கின்றாள் என்றால் பெரியவர்களை போற்ற வேண்டும் என்ற உயர்ந்த வழிகாட்டுதலை அந்த கம்பராமாயணம் வீட்டுக்காக வழிகாட்டி இருக்கிறது. அதனால் தான் கடைசியில் வந்து நிற்கின்றான் தசரதன். கடைசியில எல்லாம் முடிஞ்ச பிறகு அக்னி பிரவேசம் எல்லாம் முடிந்த பிறகு மீண்டும் வருகிறான் தசரதன். ராமனை பார்த்து கேட்கின்றான், 2 வரம் தருகிறேன், என்ன வேணும் கேளு. இப்ப நாட்டுக்கு தானே வரம் கேட்டிருக்கணும். தசரதன் கேட்ட உடனே ராமன் என் நாடு நல்லா இருக்கணும், சுபிட்சமா இருக்கணும், ராமராஜ்யம் மலர வேண்டும் அப்படி சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. ஆனா அப்போதும் வீட்டுக்காக உறவுகளை விட்டு கொடுக்காமல் இருக்க வேண்டும் என்று ராமன் வரம் கேட்டான். அழகா கேட்டான், தீயள் என்று நீ துறந்த தெய்வமும் மகனும் தாயும் தம்பியும் ஆம் வரம் தான் கேட்டான். நீ தீயவள்னு ஒதுக்குனியே கைகேயி, அவளையும் அவள் மகனாகிய பரதனும் எனக்கு தாயும் தம்பியுமாக மீண்டும் வரவேண்டிய என்ற வரத்தை நீ கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறான் என்றால், எந்த சூழலிலும் உறவுகளை விட்டு கொடுக்க கூடாது. ஆயிரம் நல்லது கெட்டது நடந்தாலும் தீமையை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளக் கூடாது. வள்ளுவர் சொன்னது போல ஒரு கொன்றன்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும் இல்லையா? அப்படி அவர்கள் செய்த ஒரு நல்லதை நினைத்து உறவுகளை பேண வேண்டும் என்ற அற்புதமான வீட்டுக்கு வழிகாட்டுகின்ற தத்துவங்களை தான் கம்பர் பெரிதும் வலியுறுத்தி இருக்கிறார் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாரும் போன ட்ராக்ல போகாம இந்த ரயில் வேற ஒரு ட்ராக்ல போகுது. எந்த ட்ராக்ல போகுதுன்னா, இந்த பெண் பாத்திரங்களை மையமா வச்சுக்கிட்டு வீடுனாலே பெண் தான், வீட்டில் அழைச்சிட்டு வரலையா என்று தான் கேட்கிறார்கள். அப்ப நம்ம நம்புறது இல்லைங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது இல்லையா? ஆண்களை நம்புறதில்லை என்பது மிக தெள்ள தெளிவாக தெரிகிறது. அதனால இந்த பெண்கள் தானே அவர்கள் அந்த பாத்திரங்கள்லாம் எப்படி இருக்கின்றனங்கிறத பேச்சு தொடங்குற பொழுது ஒரு குறிப்பு சொன்னார்கள். எனக்கு பளிச்சென்று ஒரு நினைவுக்கு வந்தது. மகாத்மா காந்தியடிகளை நான் 48ல பிறந்தவன் அப்படிங்கிறதுனால காந்தியடிகளை குழந்தையா கூட நேர்ல பார்க்கல. 48ல பிறந்ததுனால அவர் ஜனவரி மாசமே இறந்து போயிட்டாரு. நான் ஜூன் மாசம் பிறந்தேன், 18ஆம் தேதி. அப்ப அந்த காந்திங்கிற படத்தை பார்த்த பொழுது என்னால தாங்க முடியல. கண்ணுக்கு தெரிஞ்சு ரத்தமும் சதையுமாக அண்ணல் காந்தியடிகளை அப்படியே படமா உயிரோடு நடமாட விட்டிருந்தார்கள். நான் உடனே அதன் டைரக்டர் அட்டன்பரோவுக்கு ஒரு கடிதம் எழுதினேன். அந்த கடிதம் என்ன கடிதம்னா, அட்டன்பரோ நல்ல படம் எடுத்திருக்கீங்க, எங்கள் தேசத்தந்தை அண்ணல் காந்தியடிகளை அப்படியே திரையில் நீங்கள் நடமாட விட்டிருக்கிறீர்கள், எவ்வளவு சிறந்த பணி, உங்களை பாராட்டுகிறேன், இருந்தாலும் எனக்கு ஒரு வருத்தம். அவர் அட்டன்பரோ வெள்ளைக்காரர். எந்த வெள்ளை இனத்தின் ஏகாதிபத்தியத்தை தன் வாழ்நாளெல்லாம் காந்தியடிகள் எதிர்த்தாரோ அந்த காந்தியடிகள் வேஷத்துல ஒரு இங்கிலீஷ்காரரைத்தானே நீங்க நடிக்க வைத்திருக்கிறீர்கள்.
பென் கிங்ஸ்லி அப்படிங்கிற ஒரு ஆங்கிலேயர் தான் காந்தி வேஷத்துல காந்தியில நடித்திருக்கிறார். அடுத்த வரி நான் அவர் இந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தேன், காந்தியை போல நடிப்பதற்கு கூட ஒரு இந்தியல்ல யாரும் இல்லையா என்று நான் கேட்டிருந்தேன். அதுக்கு அவர் பதில் எழுதினார், நீ போய் என்கிட்ட கேட்காத, காந்தியடிகள் மியூசியம் டெல்லியில் இருக்குது, போய் பாரு, அங்க பதில் இருக்குதுன்னு எழுதினாரு. போனேன், அங்க என்ன பதில் இருக்குன்னா, வின்ஸ்டன் லியோனார்ட் ஸ்பென்சர் சர்ச்சில், ஆங்கில நாட்டின் பிரதமர், காந்தியடிகள் சுட்டு கொலை செய்யப்பட்ட ஜனவரி 30 1948 ஒரு தந்தி நம்ம பண்டிட் ஜவஹர்லால் நேரு நம்முடைய பிரதமருக்கு ஒரு இரங்கல் தந்தி கொடுத்திருக்கார். அதை ஃப்ரேம் பண்ணி மாட்டியிருக்கிறார். தயவு செய்து டெல்லிக்கு போனா பாருங்க, காந்தி அருங்காட்சியகத்துல மியூசியத்துல அது இருக்குது. நான் கேட்ட கேள்வி, காந்தி வேஷத்துல வெள்ளைக்காரர்களையே எதிர்க்கிற குவிட் இந்தியா என்று 1942 வெள்ளையனே வெளியேறு என்ற ஒரு முழக்கத்தை முன்வைத்த காந்தியடிகள் அந்த வேஷத்துல ஒரு வெள்ளைக்காரரை நடிக்க வச்சிருக்கீங்க. இது ஒரு இந்தியர்களுக்கு இழைக்கப்பட்ட அவமானமாக இருக்கிறதுன்னு ஏன் அப்படி பண்ணீங்கன்னு கேட்டா, நீ டெல்லிக்கு போய் பாருங்கிற. அதுல என்ன சொல்லி இருக்கிறாரு ஆங்கில நாட்டுடைய பிரதமர் சர்ச்சில் நம்முடைய பிரதமர் பண்டிட் ஜவஹர்லால் நேருக்கு என்ன சொல்லி இருக்கிறார்னா, ஏறத்தாழ 70 ஆண்டுகளாக ஆங்கிலேயர்கள் வெள்ளையர்களாக இருக்கக்கூடிய எங்களின் நேரடியான எதிரியான அண்ணல் காந்தியடிகளை எதிரிகள் நாங்கள் உயிரோடு உங்களிடத்தில் ஒப்படைத்தோம், சொந்த நாட்டுக்காரர்கள் ஒரு வருடம் கூட அவரை உயிரோடு வைக்கவில்லையே. அப்ப காந்தி இந்தியாவை காப்பாற்றினார், சுதந்திர இந்தியா காந்தியை காப்பாற்றவில்லை. ஆனா இதுல நான் சொல்ல வந்த செய்தி என்னன்னா, வெள்ளைக்காரன் ஷூட்டிங் நடத்தினான், படமாய் இருந்த காந்தி உயிரோடு நடமாடினார். இந்தியன் ஷூட்டிங் நடத்தினான், உயிரோடு இருந்த காந்தி படமாக அல்லவா மாறிப்போனார். அப்ப அம்மா சொல்ற பொழுது எனக்கு என்ன நினைவு வந்துச்சுன்னா, அந்த அட்டன்பரோவுக்கு ஒரு பாராட்டும் அந்த கடிதத்தில் தெரிவித்திருந்தேன். என்ன தெரிவித்திருந்தேன்னா, காந்தி வேஷத்துல ஒரு வெள்ளைக்காரரை நீங்கள் நடிக்க வைத்திருக்கிறீர்கள், ஆனால் போனால் பரவாயில்லை என்று கஸ்தூரிபா காந்தி வேடத்தில் ஒரு இந்திய நாட்டு பெண்மணியைத்தானே நீங்கள் நடிக்க வைத்திருக்கிறீர்கள், பாராட்டுக்கள் என்று சொன்ன பொழுது, இந்திய நாட்டு பெண்மணி வேடத்தில் இந்திய நாட்டு பெண்மணி தான் இருக்க முடியுமே தவிர இன்னொரு பெண்ணால் அது முடியாது, என்னால் கற்பனை செய்து பார்க்க முடியவில்லை. அப்ப அரசியல்ல கூட தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக பெண்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத அவர்கள் அயோத்தியில சொல்லி மாமியார் மருமக சண்டைக்கு வந்து கணவன் பேச்சை கேட்கிற மனைவி உண்டு, கணவனை கேட்க வைக்கிற மனைவி உண்டு, ஏற்காத மனைவி உண்டு, ஏற்கிற நேரம் உண்டு, ஏற்காத நேரம் உண்டுன்னு இந்த வீட்டோட எக்ஸ்ரே அப்படியே எடுத்துட்டாங்க. ஒருவேளை மதுரையில எக்ஸ்ரே யூனிட் எதுவும் வச்சிருக்காங்களாங்கிறது எனக்கு தெரியல. அவ்வளவு யதார்த்தமாக அந்த பேச்சு இருந்தது. அம்மா பாராட்டுக்கள். இன்னொரு முறை கூட அவரை பாராட்டலாம். இதற்கு விடையளித்து இல்லையா, ராமாயணம் அழுத்தம் திருத்தமான வழிகாட்டுதல் பெரிதும் வழங்குகிறதுன்னா அது நாட்டிற்குத்தான். வாங்க ஜெயஸ்ரீ அன்பு பாராட்டி அவர்களை அழைக்கலாம்.